அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Azhagu kitchen. பிள்ளைங்களா எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சந்தோஷமாக இருங்க, மகிழ்ச்சியாக இருங்க. இன்றைக்கி நம்ம வந்து அன்றைக்கி சீனி சோறு ஆக்கணுமா, இன்றைக்கி சர்க்கரை சோறு. என்ன இது வந்து எங்கள் ஊர் மெத்தடில் சிதம்பரம் சைடுன்னு வச்சிங்களேன், அந்த சைடில் இன்றைக்கி சர்க்கரை சோறு நம்ம செய்கிறோம். அது வந்து காரைக்கால் சைடு, மாமியா வீட்டு சைடு, இது அம்மா வீட்டு சைடு, ஓகேவா? அதனால சர்க்கரை சோறு இதை செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும், நல்லாயிருக்கும். அதுக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்ப்போமா? வாங்க வீடியோக்குள்ளே. அதுக்கு என்னென்னா நூறு நெய் எடுத்துங்க, மல்லாக்கட்டை ஒரு நூறு மல்லாட்டை எடுத்துங்க. மல்லாக்கட்டையை வறுத்த மல்லாக்கட்டை இந்த பாருங்கள், இந்தமாரி சுத்தம் பண்ணி எடுத்துங்க. முந்திரி ஒரு இருபத்தஞ்சி, இதேமாரி ஒரு திராட்சை, பட்டை, மூணு ஏலக்காய், கிராம்பு வச்சிங்க. ஐம்பது கடலப்பருப்பு வச்சிங்க. ஒரு மூடி தேங்காவை இந்தமாரி பல்லு பல்லாக அழகாக அப்படி பல்லு பல்லாக கட் பண்ணி வச்சிங்க. நான் இப்போ இது எல்லாத்தையுமே அரை கிலோ அரிசிக்கு, இதோ இருக்குது அரை கிலோ அரிசி, இது அரை கிலோ அரிசி எடுத்துக்கிட்டேன்னா இது வந்து இப்போ நான் தண்ணி வச்சுருக்கிறது அரை கிலோவுக்கு ஒரு படி தண்ணி வச்சுருக்கேன். என்ன நீங்கள் கொஞ்சம் காப்படி சேர்த்து வச்சிங்க, ஒரு படிக்கு கொஞ்சம் காப்படி ஒன்றே படி தண்ணி வச்சிங்க. நான் அதான் சீனி சோறாக இருந்தாலும் சர்க்கரை சோறாக இருந்தாலும் கொஞ்சம் நம்ம போல நல்லா பொச பொசன்னு வரணும்னா கொஞ்சம் கூட தண்ணி வச்சுக்கணும், வேகும். ஆனால் இதே ரெண்டு அரை படி அரிசிக்கு ஒரு படி தண்ணி வச்சிங்க, ஒன்றே படி. இந்த சர்க்கரை வந்து நம்ம அரை கிலோவுக்கு அரை கிலோ போடுறோம், சமமாக போட்டால் தான் டேஸ்ட் இருக்கும். இந்த பாருங்கள், அரை கிலோ இதை தண்ணியில் அதை கலக்கிடுறேன் பாருங்கள், அரை கிலோவையும் அரை கிலோவும் இந்த கலக்கிடுறேன் பாருங்கள். இதில் வந்து மண் தூளுலாம் இருக்கும். என்ன நம்ம வந்து அந்த சக்கைக்கெல்லாம் அதெல்லாம் என்ன செய்யணும், நம்ம இந்தமாரி நல்லா கரைச்சிருங்க. இந்த பாருங்கள், நல்லா கரைஞ்சிருச்சா? நல்லா கரையிட்டோம். இந்த பாருங்கள், வந்து சர்க்கரையை கரைச்சிக்கிட்டோம் பாருங்கள். சர்க்கரையை கரைச்சி இதில் வடிகட்டிக்கிறோம். ஒரு ஏனத்தில் வடிகட்டிங்க, அப்போ தான் அந்த திப்பையெல்லாம் இல்லாமல் இருக்கும். அவ்வளோதான், இந்த வடிகட்டியாச்சா, திப்பையெல்லாம் வந்துருச்சு. இதை போட்டுற வேண்டியதுதான். இந்த தண்ணியை ஒன்றே படி தண்ணி வச்சுருக்கேன், அரைப்படி அரிசிக்கு. பச்சை அரிசி பச்சை அரிசி பார்த்தீங்களா, பச்சை அரிசி. இது வந்து அரை ஒன்றே படி தண்ணி, ஓகேவா? இவ்வளோ தான். இந்த ஜாமான் எல்லாம் பார்த்துங்க, மல்லாக்கட்டை, தேங்காய், முந்திரி, திராட்சை, கடலப்பருப்பு, நெய், இவ்வளோதான். நம்ம இப்போ அடுப்புக்கிட்ட போய் எப்படி செய்கிறதுன்னு பார்த்துருவோம் வாங்க. பிஸ்மில்லா. அதே பாருங்க, அந்த சட்டியை அடுப்பை பற்ற வச்சுட்டேன். பற்ற வச்சு பிஸ்மில்லா மாதிரி வச்சுட்டேன்னா சட்டியை வச்சு நெய்யை நூறு நெய்யை நம்ம ஊற்றிடுவோம் அதில். இந்த தேங்காவை கொஞ்சம் பொன்னிறமாக வறுக்கணும் அதில், அப்போ தான் வாசமாக நல்லாயிருக்கும். என்ன பொன்னிறமாக நம்ம பட்டை ஏலக்காயெல்லாம் போட்டுருவோம் அதுலேயே, ஓகேவா? பட்டை, ஏலக்காய், கிராம்பு எல்லாத்தையும் நம்ம அதில் போட்டுருவோம்.
என் பேத்தி எல்லாத்தையும் கலக்கி வச்சுக்கிட்டா ஒன்றா. இதை நம்ம வதக்கம் கொஞ்சம் பொன்னிறமாக ஆகட்டும். அந்த பாருங்க, நல்லா கொஞ்சம் பொன்னிறமாக வந்துட்டேன். அதை அதோட கடலப்பருப்பை கொட்டிடுங்க. கடலப்பருப்பையும் நம்ம ஒரு வதக்கு வதக்கணும். அதோட முந்திரி பருப்பு, திராட்சை எல்லாத்தையும் ஒன்றா கொட்டிட வேண்டியதுதான். இந்த மல்லாக்கட்டை எல்லாத்தையும் கொட்டி ஒரு வறு வறுப்போம். இந்த திராட்சையெல்லாம் உப்பி வந்துருச்சு பார்த்தீங்களா? போட்டோன்னே நம்ம என்ன செய்யணும், அதை தூக்கி நம்ம சர்க்கரை தண்ணியை தூக்கி ஊற்றிட வேண்டியதான் அதில். அவ்வளோதான். இதில் நம்ம சொட்டுக்கோடு உப்பு போட்டுப்போம். ஓகேவா? ஏன்னா அப்போ தான் நமக்கு கொஞ்சம் சர்க்கரை தூக்கி காட்டும் இனிப்பு. அதனால் அதை பாருங்கள், சொட்டுக்கோடு உப்பு. ஓகேவா? இந்த உப்பை மட்டும் போட்டுறோம். அவ்வளோதான். தண்ணி கொதிக்கிட்டோம். நம்ம சீனி சோறுக்கு நம்ம கடைசியில் போடணும் சீனியை. இது சர்க்கரை சோறுக்கு நம்ம முன்னாடியே சர்க்கரையை கரைச்சி நம்ம ஊற்றி நம்ம செய்யலாம். சீனி சோறுக்கு சோறு நல்லா முக்கால்வாசி வெந்த பிறகு தான் சீனி போட்டு நம்ம செஞ்சு காட்டியிருக்கேன். அதேமாரி கிடையாது, இது வேறு மாதிரி அது வேறு மாதிரி. ரெண்டுத்தையும் போட்டு குழப்பிக்காதீங்க. இது இப்படி தான் செய்யணும். இதை அரிசியை தண்ணியை கழுவி ஊற வச்சுருவோம். ஓகேவா? தண்ணி நல்லா கொதிச்சிச்சு பாருமா. அரிசி தூக்கி கொட்டிடுவோம். நல்லா வடிகட்டிட்டேன் அரிசியை. ஏன்னா தண்ணி நம்ம கூட வச்சுருக்கோம். என்ன அதனால் சர்க்கரை சோறுக்கு கரெக்டாக தான் நம்ம பார்க்கணும். என்ன ஏன்னா நல்லாயிருக்கும். அப்போ போட்டாச்சு, நம்ம கிண்ட வேண்டியதுதான். தம்மில் போடுற மாதிரி வந்துருச்சா? அதை பாருங்கள். இதை நம்ம என்ன செய்யணும், தம்மில் போட்டுருவோம். அடுப்பை நம்ம சிம்மில் வச்சுருவோம். சிம்மில் வச்சுட்டு நான் என்ன சொல்லியிருக்கேன், அதுமாரி கைலி தான் அப்படியே இதை பாருங்கள், கையிலே அப்படி சுற்றுற வேண்டியதுதான். இப்படி கையிலேயே இப்படி சுற்றிடுவோம். ஓகேவா? சுற்றிட்டு இந்த தட்டையை இப்படி போட்டுருவோம். காற்று போகாத போகாத வரைக்கும் நல்லா இப்படி நல்லா சட்டியில் மூடிட்டு தண்ணியை அவ்வளோதான். அதே மெத்தட் தான். ஓகேவா? தண்ணியை தூக்கி வச்சாச்சு. நம்ம ஒரு பத்து நிமிஷம் இருக்கட்டும். பத்து நிமிஷம் இருந்த பிறகு நம்ம அதுக்கப்புறம் நம்ம எடுத்து பார்ப்போம். ஓகேவா? பத்து நிமிஷம் ஆயிடுச்சுடாமா. தண்ணியை தூக்கி கீழே வச்சுட்டு இந்த சோறை எடுத்துருவோம். ஓகேவா? அதான் பா சுட்டுத்தா.
இந்த பாருங்க சோறு எப்படி இருக்குது, சூப்பராக இருக்குது பாருங்க. சக்கரை சோறை பாருங்க, சூப்பராக இருக்கும். ம் இதேமாதிரி மல்லாக்கட்டை, கடலப்பருப்பு, தேங்காய் எல்லாம் போட்டிங்கன்னா எப்படி இருக்குது பாருங்கள், பொல பொலன்னு சோறு. ஓகேயா? எப்படி இருக்குக்கா? வெல்லம் போட்டதால் ஓகேவா? வெல்லம் அந்த சர்க்கரை ஆ தண்ணியை மட்டும் கொஞ்சம் கூட வச்சாதான் இந்த மாதிரி பொச பொசுக்குது பாருங்கள். இதெல்லாம் வெந்திருக்கு பாருங்கள், நல்லா அதை பாருங்கள், வெந்திருக்கு பாருங்கள். அதேமாதிரி வெந்துடும், அப்போ தான் நல்லாவும் இருக்கும். இதுதான் கொஞ்சம் ஒலை செஞ்சோடனே நம்ம எடுத்து நம்ம சாப்பிட்லாம், வச்சுக்கலாம். தட்டில் வச்சு காட்டுற பாருங்கள். ஓகேவா? நல்லா இருக்கா? எப்படி இருக்குது செஞ்சு பாருங்கள் சொல்லுங்களா, சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். எனக்கு பிடிச்ச சர்க்கரை சோறு. ஏன்னா அது மல்லாட்டை இருக்குது, கடலப்பருப்புலாம் இருக்குது, தேங்காய் இருக்குன்னு கொஞ்சம் பிடிக்கும். என்ன நம்ம சுகர் இருக்குது, சாப்பிட முடியாது, அதான் அதை விட்டுருவோம் நம்ம. இப்போ வந்து செஞ்சு பாருங்கள். சீனி சோறு செஞ்சு பார்த்த மாதிரி இதையும் செஞ்சு பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் செல்லங்களா. ஓகேவா? வாங்க சாப்பிட welcome.